சன் டிவியில் ஒளிபரப்பான இளமை புதுமை நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்தவர் நடிகை ஸ்வர்ணமால்யா. இந்த நிகழ்ச்சி மூலம் பல ரசிகர்களை கவர்ந்தார். மேலும் இவரின் பரபரப்பான பேச்சை கேட்பதற்கு நைன்டிஸ் கிட்ஸ்கள் இந்த நிகழ்ச்சியை ரசித்து பார்த்தனர். இதனைத் தொடர்ந்து alaipayuthe, மொழி உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். பின்னர் தமிழ், மலையாளம் என பல மொழிகளில் நடித்து வந்த swarnamalya கடைசியாக புலிவால் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதன் பின் நடிப்பதிலிருந்து விலகி பரதநாட்டியம் நாட்டிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்று உள்ளார். அது மட்டுமில்லாமல் தற்பொழுது இவர் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று தொடங்கி அதில் தன்னுடைய அன்றாட நிகழ்வுகள், தனக்கு பிடித்தது பிடிக்காதது என்று பல விஷயங்களை அதில் பகிர்ந்து வருகிறார். மேலும் அதில் தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் இவர் அடிக்கடி வெளியே செல்லும் இடங்களில் தனக்கு கிடைக்கும் அனுபவங்களையும் பகிர்ந்திருக்கிறார். இவரின் புகைப்படங்கள் தற்பொழுது இணையத்தில் உலா வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.